நம்ம வாழ்க்கையில் நிதானம் வேணும்னாக்கா சம்மணம் கொட்டி உட்காரணும். தரையில் சம்மணம் கொட்டி உட்காரணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் பொறுமை இருக்கும், நிதானம் இருக்கும், அமைதி இருக்கும். ஏன்னா நீங்கள் சேர்லலாம் நாற்காலியிலலாம் உட்காந்திங்கன்னா டக்குன்னு எந்திரிச்சு ஒரு வேலையை செய்வீங்க. நாற்காலியில் ஏன் உட்காரணுன்னா, இப்போ சம்மணம் கொட்டி தரையில் உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், உடனே எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சு ஒரு வேலையை செய்ய முடியாது. அதனால தான் வந்து இப்போ யார் சம்மணம் கொட்டி ஏன் நாற்காலியில் நம்ம உட்காடுறோன்னா டக்குன்னு எழுந்து அடுத்த வேலையை பார்க்கலாம். அதனால தான் வந்து நாற்காலியில் இப்போ யாரும் நாற்காலிங்கிறது வந்து இப்போ ரொம்ப மக்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பு பெற்றதுக்காக தான் காரணம். ஆனால் அதே தரையில் நீங்கள் சமணம் கொட்டி உட்காடுறீங்கன்னு வச்சுங்க, டக்குன்னு எழுந்திருக்க முடியாது. எழுந்திருக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சின்ன பசங்கன்னா எளிதாக எழுந்திருப்பாங்க. சின்ன பசங்கன்னா கூட அவங்க கூட தரையில் உட்காந்துட்டாங்கன்னா அது உட்காந்த மேனிக்கு தான் இருக்கணும்னு தோணும் டக்குன்னு. இப்போ அதுவே நாற்காலியில் உட்காந்தாங்கன்னு வச்சுங்க, அங்கங்கே எழுந்திரிச்சு அங்கங்கே போயிட்டே இருப்பாங்க. அதே நீங்கள் தரையில் உட்கார வச்சிங்கன்னா உடனே எந்திரிக்க மாட்டாங்க. உட்காந்துட்டோம், செட்டில் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி செட்டில் ஆகிற மாதிரியான ஒரு மனநிலை வரும். ஒரு செட்டில் மனநிலை, செட்டில் ஆகிற மாதிரியான ஒரு மனநிலை வரும். அதனால் வந்து அப்போ வந்து அது ஒரு வாழ்க்கையில் ஒரு அமைதியை கொடுக்கும், ஒரு நிதானத்தை கொடுக்கும். அதே பாருங்கள், நாற்காலியில் உட்காந்திங்கன்னா அங்கங்கே டக்குன்னு எந்திரிச்சு அங்கங்கே போயிட்டு இருப்பீங்க. போகிறதுக்கு வர்றதுக்கும் வசதியாக இந்த மாதிரி நாற்காலியில் உட்கார்ற வழக்கங்கிறது வந்து ஒரு பொறுமை இல்லாமல் நிதானம் இல்லாமல் செய்துவிடும் அப்படின்னு தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்போ தரையில் உட்காரணும், தரையில் சமணம் கொட்டி உட்காரணும். அந்த மாதிரி உட்காரும்போது தான் நமக்கு ஒரு நிதானம் வரும். டக்குன்னு நம்ம எந்திரிக்க மாட்டோம். ஒரு இடத்துல உட்காந்துட்டோமா உடனே அடுத்த இடத்த பற்றி யோசிக்க மாட்டோம். இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிறது எங்கன்னா நாற்காலியில் உட்காந்தே நம்ம பழகுறோம்னு வச்சுங்க. தரையில் நான் உட்கார்றதே கிடையாதுப்பா, என் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நான் தரையில் உட்கார்றதே கிடையாது அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி அலைபாய்கிற மனநிலை வரும். அதே தரையில் உட்காந்து உட்காந்து பழகுனீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதை ஏற்றுக்கிற, இருப்பதில் நிறைவு காண்கிற, இருப்பதில் திருப்தி அடைகிற ஒரு மனநிலை ஏற்படும். உட்காந்துட்டோம்பா இது போதும், ஏன்னா டக்குன்னு எந்திரிக்க முடியாது. அடுத்து இங்கேருந்து அங்கே உடனே போக முடியாது, எழுந்திருக்கணும். இப்போ தரையில் சமணம் கூட்டி உட்காந்திங்கன்னா இங்கேருந்து அங்கே போகணுன்னா எழுந்திருக்கணும், அப்புறம் எழுந்து அப்புறம் நேராக நிமிர்ந்து அப்புறம் போய் நடந்து போகணும். அப்படி இருக்கும்போது இல்லைப்பா நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன், இப்படியே நான் சமணம் ஊட்டி உட்காந்துக்கிறேன் அப்படின்ட்டு தான் இருக்க தோணும். அதே நீங்கள் நாற்காலியில் இருந்தீங்கன்னு வச்சுங்க, எங்கே போகணுன்னு நினச்சாலும் போயிடுவீங்க. டக்கு டக்குன்னு ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, போய்கிட்டே இருப்பீங்க. இதுதான் இந்த பள்ளிக்கூடத்தில் கூட இந்த பசங்க மாணாக்கர்களை கட்டுப்படுத்துறதுல உள்ள பிரச்சனைங்கிறது வந்து, மாணாக்கர்கள் வந்து நாற்காலியில் அதாவது பெஞ்சில் உட்காடுறாங்க, அவங்க கூட எங்கே டக்கு டக்குன்னு அடுத்த இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. அவங்கள கட்டுப்படுத்துறதே ஆசிரியர்களுக்கு பெரிய வேலையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த மாணாக்கர்களை கட்டுப்படுத்தணும்னா அவங்க தரையில் உட்கார வைக்கணும், தரையில் சமணம் கொட்டி உட்கார வைக்கணும். அதில் ஒரு சின்ன மேஜை, சின்னதாக உட்காந்து உட்காந்து எழுதுறதுக்கு வசதியாக ஒரு சின்ன மேஜை இருக்கணும்.
சின்ன மேஜை இருக்கணும் உட்காந்து எழுதுறதுக்கு வசதியாக. அந்த மாதிரி கொடுத்துட்டாக்கா மாணாக்கர்களை அப்படித்தான் இப்போ வகுப்பறையில் உட்கார வைக்கணும். அப்போ வந்து அவங்ககிட்ட ஒரு பொறுமை வரும், நிதானம் வரும். டக்கு டக்குன்னு அவர்களை கட்டுப்படுத்தி, மாணாக்கர்களை கட்டுப்படுத்தி அவர்களுக்கு பாடம் நடத்துவதற்கு ஆசிரியர்களுக்கு எளிதாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து அப்போ இதை வந்து வெறும் பள்ளி வகுப்பறையில் மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் கூட நம்ம தரையில் உட்காந்து பழகணும். நம்ம சோஃபா செட்டில் தான் உட்காடுறோம். தரையில் உட்காரணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சிமெண்ட்டு தரை போடணும். அது மாதிரி டைல்ஸ் எல்லாம் போட்டோன்னு வச்சுங்க, தரையில் உட்காந்தா அதுவே உடம்புக்கு குளிர்ச்சியாகி வேறு ஏதாவது சளி பிடிக்கலாம், வேறு ஏதாவது பிரச்சனை கூட உடம்புக்கு வரலாம். அதனால் சிமெண்ட்டு தரை போட்டு எப்போவும் வீடுன்னா அது தரையில் உட்கார பழகணும். தரையில் உட்காந்து சாப்பிட்ணும், சமணம் ஊட்டி உட்காந்து, சேரில் உட்கார்ற வழக்கத்தையே சோஃபா செட்டில் உட்கார்றது, கட்டிலில் தூங்குறது, இதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது. வீடுன்னா தரையில் தான் படுத்து தூங்கணும், தரையில் தான் உட்காரணும். இந்த வழக்கம் வீடுகளில் இருக்க வேண்டும். அப்போ தான் வீட்டில் ஒரு பொறுமை இருக்கும். வீடுன்னா ஒரு பொறுமை, வீடுன்னா ஒரு பொறுமை இருக்கும், நிதானம் இருக்கும், ஒரு அமைதி இருக்கும். அமைதியை கற்றுக் கொடுக்குற இடம், ஒரு பொறுமையை கற்றுக் கொடுக்குற இடமாக வீடு என்பது இருக்கும். நாற்காலின்னா அங்கங்கே நடந்துக்கிட்டே இருப்பீங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டீங்க. எந்திரிச்சு டக்கு டக்குன்னு நகர்ந்து போய்கிட்டே இருப்பீங்க. ஆனால் உட்காந்துட்டீங்க, தரையில் உட்காந்துட்டிங்கன்னா அந்த இடத்துல நிதானமாக உட்காந்து அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு யோசிப்பீங்க. ஏன்னா ஒரு இடத்துல செட்டில் ஆன மாதிரியான ஒரு மனநிலை உங்களுக்கு வந்து தரையில் உட்காரும்போது கிடைக்கும். அதனால் வீட்டில் கண்டிப்பாக என்ன இருக்கக்கூடாது, சோபா செட்லாம் இருக்கக்கூடாது, மேஜை இருக்கக்கூடாது, நாற்காலி இருக்கக்கூடாது, கட்டில் இருக்கக்கூடாது. கட்டில் ஏன்னா கட்டிலில் படுக்கக்கூடாது, தரையில் தான் படுக்கணும். தரையில் படுத்தா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். கட்டிலில் படுத்தா கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வர்றது சந்தேகம்தான். அதனால் தூக்கமின்மை இதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன காரணம்னே தெரியாமல் அவஸ்தை. காரணம் என்னென்னா அந்த பெட்டில் படுக்கிறது, கட்டிலில் படுக்கிறது. கட்டிலில் படுத்தா, அதாவது பெட்டு இல்லாமல் கட்டிலில் படுத்தா கூட ஏன் தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அது நாமளே ஆராய்ச்சி தான் பண்ணி பார்க்கணும். அது வந்து எதுனா தூக்கத்தில் கூட மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு விளம்பரத்தை தேடிக்கிறாங்க. கட்டிலில் படுத்தா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ஒரு புற அழகு மோகம், அழகுக்காக தூங்குறது, அழகுக்காக தூங்குறது, அதுதான் இந்த கட்டிலில் படுத்து தூங்குறதுக்கான காரணமாக இருக்குது. பார்க்குறதுக்கு கௌரவமாக இருக்கணும், நான் கட்டிலில் படுக்கிறேன், பீத்திக்கிறதுக்காக தூங்குறது. உனக்காக தானே நீ தூங்குற, நீ தூங்குறது எதுக்கு தூங்குற? நீ தானே உனக்காக, உன் உடம்பு ஆரோக்கியத்துக்காக தான் தூங்கு. இதில் என்ன உனக்கு விளம்பரம் வேண்டி கிடக்கு? இதில் என்ன உனக்கு பீத்திக்க? எதுக்கு நீ இதுக்கெல்லாம் போய் பீத்திக்கிற? எதுக்கு இதெல்லாம் போய் பந்தா பண்ணிக்கிற? தரையில் படுத்தா உன்னை யாரும் குறைச்சி மதிப்பிட்டுருவாங்க, கட்டிலில் படுத்தா தான் உனக்கு கௌரவம். அப்படி இதெல்லாம் வந்து போலித்தனத்தினால்தான் அதுக்கு தூக்கம் வந்து உடன்படுமா? நமக்கு இருக்கிற போலித்தனத்துக்கெல்லாம் இந்த உடல் அதுக்கு ஏற்றாற் போல் செயல்படாது. அதனால் நீ போலியாக நீ தூங்கணுங்கிற உன் நோக்கமே உனக்கு கிடையாது. கட்டிலில் படுத்துக்கு தூங்கணும், கட்டிலில் படுத்தா விளம்பரமாக இருக்கும், 4 பேர் பார்த்தா உன்னை வந்து பெருசாக நினைப்பாங்க.
அப்படிங்கிறதுக்காகவே நீ கட்டிலில் படுக்கிற, வேறு எந்த நோக்கமும் கிடையாது. ஏன் தரையில் படுத்தா தூக்கம் வராதா? அப்புறம் எதுக்கு கட்டில் வாங்கின? தரையில் படுத்தா தூக்கம் வராதா? அப்புறம் எதுக்கு கட்டில் வாங்கி கட்டிலில் படுத்த? தரையில் படுத்து தூக்கம் இல்லாமல் தான் கட்டில்லாம் வாங்கி வாங்கி வீடு வீடு கட்டிலாக போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? தரையில் படுத்தா என்ன யாருக்குமே தூக்கம் வராமல் ரொம்ப வருஷமாக கட்டிலுங்கிறதே கிடையாது. இப்போ லட்சக்கணக்கான வருஷமாக கட்டிலுங்கிறதே கிடையாது. உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் இந்த உளி, சுத்தியல், அருவா இதெல்லாம் வச்சு மரத்தை வெட்டி கட்டில் செஞ்சாங்க. அப்புறம் தான் கட்டிலில் படுத்தாங்க. அப்போ ஒரு 3000 வருஷமாக தான் கட்டிலே படுக்க. அதுக்கு முன்னாடிலாம் மக்கள் என்ன தூக்கம் இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தாங்களா? ஐயோ தூக்கம் வர மாட்டேங்குது, ஐயோ தூக்கம் வர மாட்டேங்குது. அப்போ தான் யாரோ ஒருத்தர் கட்டில் கண்டுபிடிச்சி இந்தாங்க இப்போ படுத்து பாருங்கள் தூக்கம் வருதான்னு பார்த்தா அடா சூப்பராக தூக்கம் வருதுன்னு ஏதோ சொன்ன மாதிரியும், கட்டில் வந்த பிறகு தான் மக்கள் தூங்கினா மாதிரியும், அதுக்கு முன்னாடிலாம் தூங்காத மாதிரியும், அதுக்கு முன்னாடி தான் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. லட்சக்கணக்கான வருஷமாக நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க மனுஷங்க. எப்போ இந்த கட்டிலாம் கண்டுபிடிச்சாங்களோ, உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்களோ, உலோகத்தை வச்சு மரத்தை வெட்டி, மரத்தை வச்சு அந்த வெட்டப்பட்ட மரத்துண்டுகளில் கட்டிலை செஞ்சு அந்த கட்டிலில் இவங்க படுத்து தூங்கினாங்க பாருங்கள். அன்னைக்கு போன தூக்கம். அதுக்கப்புறம் மனுஷங்க நிம்மதியாக தூங்கவே இல்லை. அந்த கட்டில் மோகம், கட்டிலில் படுத்து தூங்குறது அது வந்து ஒரு மோசமான ஒரு மூடத்தனம். அதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். கட்டிலில் படுக்கணுங்கிறது ஒரு மூட நம்பிக்கை தான். தூங்குவதில் உள்ள மூட நம்பிக்கை. அந்த மாதிரி பெட்டில் படுக்கிறது அது ஒரு மூட நம்பிக்கை. அதாவது தூங்குவதில் உள்ள மூட நம்பிக்கை பாருங்கள். பெட்டில் படுக்கிறது, மெத்தையில் படுக்கிறது, அல்லது கட்டிலில், அது மாதிரி கட்டிலில் படுக்கிறது, இதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். மூட நம்பிக்கைன்னா வெறும் கடவுள் சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினைக்காதீங்க. தூக்கமும் ஒரு கடவுள் தானே. அது தூங்கலைன்னா நம்ம உயிர் வாழவே முடியாது. நல்லா தூங்கினா தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படின்னா தூக்கமும் ஒரு கடவுள் தானே. அந்த கடவுள் நம்ம மேலே இறங்கணும். இரவானா அந்த தூக்கம் நம்ம உடம்புல வரணும். அந்த கடவுள், தூக்கம் என்கிற கடவுள் நம்ம உடம்புல வரணும் அப்படின்னு நினைக்கணும். தூக்கத்தை கடவுளாக நினைக்கணும். அப்போ தரையில் படுத்தால் தான் அந்த கடவுள் நம்ம உடம்புல வருவார். நமக்கு நல்ல தூக்கம் வரும். நீங்கள் வந்து போலித்தனத்துக்காகவோ வெற்று புகழ்ச்சிக்காகவோ விளம்பரத்துக்காகவோ கட்டிலில் படுத்தா அதுக்கெல்லாம் அந்த தூக்கம் உடனே நீங்கள் நினைக்கிற மாதிரியே உங்கள் நினப்புக்கெல்லாம் அந்த தூக்கம் வந்து வளைஞ்சு கொடுக்காது. இயற்கை வந்து வளைஞ்சு கொடு. இயற்கை வந்து நீ விளம்பரம் இல்லாமல் உனது நோக்கம் தூக்கம் என்பதாக மட்டும்தான் இருக்கும். தூக்கத்தின் மூலம் விளம்பரம் தேடாதே, தூக்கத்தின் மூலம் பெருமை தேடாதே. அதனால் நான் நல்லா தூங்கினேன் அப்படின்னு சொல்கிறது தான் பெருமையே தவிர, எங்கள் வீட்டில் பயங்கர பெரிய சோபா இருக்குது, பெட்டு இருக்குது, நாங்கள் ஜாலியாக படுத்து தூங்குவோம், அது வந்து பெருமை கிடையாது. நல்லா தூங்குவோம்ப்பா, எனக்கு சூப்பராக தூக்கம் வரும், தரையில் தான் படுத்து கிடப்பேன், நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறதுல அதுதான் பெருமையே தவிர, நான் பெட்டில் படுக்கிறேன் அதெல்லாம் ஒரு பெருமையே கிடையாது. ஒரு பாட்டு வருமே, கட்டாந்தரையில் சிறு துண்டை விரித்து அன்று தூக்கம் கண்ணை சுத்துமே அது அந்த காலமே.
பத்து மெத்தை விரித்து என்று பன்னீர் தெளித்து என்று தூக்கம் இங்கு இல்லையே அது இந்த காலமே அப்படின்னு ஒரு பாட்டு. அருமையாக, எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அவங்க வந்து ஒரு மறைமுகமாக ஒரு உண்மை எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மக்கள் உண்மை வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. அந்த கவிஞரோட வரியில் கூட அந்த உண்மை இருக்குது. கட்டிலில் படுத்தா தூக்கம் வராதுங்கிறது தான் அவர் வந்து சொல்கிறாரு அப்படின்னு நான் இப்போ அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சிக்க வேண்டியதுதான். அதனால் கட்டிலில் படுக்காதீங்க, தூக்கமே வராது. பணக்காரங்களுக்கு அப்போ தூக்கமே வராது. யாருக்கு தூக்கம் வரும் தெரியுமா? எளிமையானவங்களுக்கு, ஏழைகளுக்கு, தரையில் படுத்து தூங்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் தூக்கம் வரும். இந்த நடுத்தர வர்க்கத்தினர், பணக்காரங்க, கட்டிலில் படுக்கிற அத்தனை பேருக்கும் தூக்கம் வராது. நல்லா தூக்கங்கிறது வரவே வராது. தூக்கம்னா என்ன, எப்படியாவது தூங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது கட்டிலில் புதுசு புதுசாக கட்டிலெல்லாம் கண்டுபிடிச்சி படுத்து தூங்கிடணும் எப்படியா அப்படின்னு புரண்டு புரண்டு பார்க்குறாங்க. அது வராது. தரையில் படு, அப்போ தான் தூக்கம் வரும்.